இந்த ஆலமரத்தை பற்றி இன்னொரு தகவல் எனக்கு தெரிஞ்சது. இந்த உறுப்பு போடுறது, இந்த நஞ்சு கொடி போடுறதெல்லாம் சொல்லி நிறையா கேள்விப்பட்டிருப்போம். இதை இன்னமும் கிராமங்களில் இந்த ஆலமரத்து விழுதுகளில் வந்து கட்டுறதை நம்ம பார்க்குறோம். உதாரணமாக இப்போ வந்து இந்த பேக், சிமெண்ட் பேக்கெல்லாம் வந்துடுச்சு, அதால் இதை கட்டுறோம். ஆனால் அது தப்பு, ஒரே ஸ்மெல்லாக இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் அந்த காலத்தில் கட்டின மாதிரி ஒரு சணல் சாக்கோ இல்லை வைக்கோலையோ இல்லை வாழைநாரோ இந்த மாதிரி வச்சு கட்டி மரத்துக்கு ஏன் கட்டுறாங்க அப்படின்னா, இந்த மரத்தோட அடுத்த ஜென்ரேஷன் வந்து இந்த விழுதுகள் தான். அப்போ பரவுறதுக்கு ஒரு ஒரு மரத்துக்கும் தண்ணி ஊற்றி வளர்க்க முடியாது அப்படின்றதால இந்த விழுதுகள்லேயே வந்து இந்த அனிமல் வேஸ்ட்டுன்னு சொல்லப்படக்கூடிய இந்த மாதிரி உறுப்புகளை வந்து நம்ம கட்டி வைக்கும்பொழுது சீக்கிரமாக வளர்கிறதுக்கும் அந்த வெயிட்டுக்கு வந்து சீக்கிரமாக இறங்கி வேர் ஊனி இந்த விழுதுகள் வந்து இன்னொரு மரமாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றது நம்ம ஐயா ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டாங்க. ஸோ அதை நம்ம நம்புகிற மாதிரியும் தான் இருக்குது. இதனாலேயே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் காலங்காலமாக பயன்படுத்திட்டு வந்த இந்த அரச ஆலமரத்தோட விழுதுகளில் அந்த நஞ்சு கொடி உறுப்புகளை வந்து கட்டுறது அப்படின்றது இன்னமும் வழக்கத்தில் பல கிராமங்களில் இருந்துட்டு வருது.